உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக என்று நமக்கு ஜெபத்தின் வாயிலாக திருச்சித்தத்தை கற்றுக் கொடுத்த கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். திருச்சித்தம் திருச்சபையில் தேவை. இன்றைய காலங்களில் திருச்சபைகள் அதிகம் பெருகிவிட்டன. அதிலும் ஏராளமான பிரிவுகளை காண முடிகின்றது. ஒற்றுமை என்பது ஓரங்கட்டப்பட்டுள்ளது. திருச்சபைக்குள் ஒற்றுமை வரும் நாள் என்றுதான் ஏற்படுமோ என்று நாம் ஏங்குகிறோம் அல்லவா? திருச்சபை ஒருமைப்பாடு முயற்சியில் பேராயர் ஆலிஸ் அவர்களது பங்கு மிகவும் முக்கியமானதாகும். தென்னிந்திய திருச்சபையின் முதல் பிரதம பேராயரும் சென்னை பேராயத்தின் முதல் பேர பேராயருமான இவர் சமூக செயல்பாடுகளில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர். சமுதாயத்தில் உள்ள கிறிஸ்தவ மற்றும் கிறிஸ்தவர் அல்லாத மக்கள் முன்பு நிற்கும் திருச்சபையானது முறையாக சாட்சி பகர்வது அவசியம். கிறிஸ்தவர் ஒருவரை ஒருவர் நேசிக்க கடமைப்பட்டவர். பிரிவினை என்பது கடவுள் கிறிஸ்துவின் மூலம் உண்டாக்கிய ஒப்புரவை குலைக்கும் சத்துரு. கிறிஸ்தவர் ஓர் ஒப்புரவாளர். காரணம், அவர் கடவுளில் ஒப்புரவாக்கப்பட்டவர். இது ஆலிஸ் அவர்களின் எண்ணங்கள். பிற சமயத்தவரை அன்பு பாராட்டுவதில் கருத்தாய் இருந்தார். வாழ்ந்து காட்டாத பேச்சளவு கிறிஸ்தவர்களாகிய திருச்சபை தனது வலிமையை இழந்துவிட்டது என மனவேதனைப்பட்டார். திருச்சபையின் ஒட்டுமொத்த தலையாய கடமை நற்செய்தி பகிர்வதாக அமைய வேண்டும் என்று வலியுறுத்தினார். இந்திய திருச்சபைகளில் பள்ளிகளில் மற்றும் கல்லூரிகளில் தலைமை பொறுப்புகளை இந்தியர்களே ஏற்க வேண்டும் என்ற பேராவல் கொண்டவர். சமூக தலைவர்களுடன் நல்ல உறவுகளை கொண்டு சமூக பணிகளில் ஈடுபாடுகளை கொண்டார். அன்பரே, பேராயர் ஆலிஸ் போன்று இந்திய நாட்டிற்கு நாம் ஒரு தூணாக விளங்க ஆசைப்படுவோமா? எப்பொழுது ஒரு மனிதன் தன் உரிமைகளை மறந்து கடமைகளை செய்ய எண்ணுகிறாரோ அப்பொழுதுதான் ஜனநாயகம் இயங்க தொடங்குகிறது. ஆலிஸினுடைய ஆணித்தரமான வார்த்தைகள். ஆண்டவரே, திருச்சபையில் உம்முடைய திருச்சித்தம் நிறைவேற என்னை முற்றிலும் அர்ப்பணிப்புக்கு அர்ப்பணிக்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.